அரசு துறையினுடைய அதிகாரி பெருமக்களே, இந்த பொன்விழா ஆண்டிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பல்வேறு மருத்துவக் கல்லூரியும் மருத்துவமனைகளும் இருக்கலாம். ஆனால் என்றைக்குமே ஒரு நிரந்தரமான பெயர் பெற்றிருக்கக்கூடிய மருத்துவமனை மதுரை மெடிக்கல் காலேஜ் தான். அது மாதிரி நம்ம அரசு ராஜாஜி மருத்துவமனை. இங்கே எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய மாநில தலைவர் செந்தில் சார் அவர்கள் சொல்லுகிற போது அவருடைய பத்தொன்பது ஆண்டு கால அனுபவத்தை மட்டுமல்ல, மருத்துவர்களுடைய மனநிலை அறிந்து எல்லாரும் சொல்லுவாங்க, இறைவனுக்கு இணையாக தன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது மருத்துவரைத்தான் கடவுளாக நினைப்பார்கள் என்பதில் எந்த மாற்றமும் இருக்க முடியாது. இன்றைக்கு மருத்துவமனையிலே நானும் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், செயலாளர் எல்லோரும் உள்ளிட்டு அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு நாங்கள் செல்கிற போது தனியார் மருத்துவமனைக்கு இணையாக ஏன் கூடுதலாக கூட அத்தனை வசதிகளும் இருக்கு. இன்றைக்கு ஏழை எளிய மக்கள், கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் கூட அந்த மருத்துவத்தை முழுமையாக பெறக்கூடிய அத்துணை வசதிகளும் இன்றைக்கு மருத்துவமனை இருக்கு. அதுலேயும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான திட்டத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின்றது ஏதோ கிராமப்புறத்தில் மருத்துவமனை மருத்துவ முகாம் நடத்துவது என்பது இல்லை. சிறப்பு மருத்துவர்களை அழைத்து அவர்களுக்கு உண்மையிலேயே சிறப்பான மருத்துவத்தை வழங்குகிற போது கிராமப்புறத்தில் இருக்க மக்கள் ஏதோ வந்தோம், மருத்துவர்களை சந்தித்து பரிசோதித்து என்று சென்று விட்டோம் என்று இல்லாமல் எதற்காக வந்தோமோ அதை இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் பொறுத்திருந்து அவர்களுடைய அந்த பரிசோதனைக்கான முழு சர்டிஃபிகேட்டையும் வாங்கிட்டு தான் வெளியே போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில நம்முடைய அரசு மருத்துவர்கள் மீது மிகப்பெரிய நம்பிக்கை உண்டு. அவர்களும் அந்த அளவுக்கு உழைக்கிறார்கள். நான் நம்முடைய மருத்துவர்கள் கொரோனா காலத்தில் இரவு பகல் பார்க்காமல் எந்த அளவுக்கு உழைத்தார்கள் என்பதை கண்கூட பார்க்க முடிந்தது. அதுலேயும் ஒரு மிகப்பெரிய இக்கட்டான ஒரு ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுகிறது. அது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள வரலைன்னா ரொம்ப பாதிப்பு வரும். அப்பதான் தனியாருடைய இதுகள்லாம் நம்ம ஆக்சிஜன்லாம் கட்டாயம் கொடுங்கன்னு சொல்லி உரிமையோடு கேட்டுப்பட்டு அந்த உயிர்கள் எல்லாம் மருத்துவர்கள் காப்பாற்றுறாங்க. அப்ப என்ன பண்ணோம், இதுக்கு நிரந்தரமா அந்த ஆக்சிஜன் பிளான்ட் போடணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து ஆரம்பிச்சோம். ஏன் நம்ம மருத்துவர்களுடைய படித்து இன்றைக்கு வெளிநாடுகளிலே பல்வேறு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், கல்லூரியினுடைய பழைய மாணவர்கள், அவர்கள் கூட அன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய அவங்களும் ஆக்சிஜன் சிலிண்டர் கொடுத்தாங்க, கம்மி இது போட்டு கொடுத்தாங்க பிளான்ட்டு. நாங்கள் கேட்டவங்கெல்லாம் யாரும் இல்லைன்னே சொல்லலை. ஏன்னா இனிமேல் எப்போது எது வந்தாலும் யாரிடத்திலையும் போய் கேட்கக்கூடாத நிலைமையை தன்னிறை பெற்ற.